வணக்கம் வணக்கம் வணக்கம். கோடான கோடி தமிழ் மக்கள் அனைவருக்குமே சிறந்த நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் என்ன பார்க்க போறோம்? வார பலன்கள். ஸ்ரீ விசுவாச ஆண்டில் வார பலன்கள் பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இருக்கக்கூடிய வார பலன்கள். இதற்குரிய தமிழ் தேதி ஆடியின் இறுதி வாரம், ஆடி ஆடி மாதத்தின் இறுதி வாரம், ஆடி இருபத்தாறு முதல் ஆவணி ஒன்று வரை. அப்ப ஒரு அதிரடி அதிர்ஷ்ட யோகம் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. இப்ப எல்லா ராசிகளுக்குமே இந்த வார பலன்கள், தெய்வீக வரம் தரும் வார பலன்களை நம்ம பார்ப்போம். வார பலன்கள் அதாவது பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இருக்கக்கூடிய வார பலன்கள் இன்னைக்கு மிதுன ராசிக்கு. அது ஆடி மாதத்தின் இறுதி வாரம், ஆடி மாதத்தினுடைய இறு இறுதி வாரம். அதாவது பொதுவாக வந்து இந்த மிதுன ராசி எல்லா விதத்திலையும் நல்ல தொழில் யோகம், பதவி யோகம், வருமானம் பெறக்கூடிய அனைத்து யோகங்களுமே சிறப்பாக கண்டிப்பாக அந்த வாரத்தில் எல்லாமே சிறப்பாக இருக்கும். என்ன ஒரு தேவையில்லாத கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனைகள், அது தேவையில்லாத ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ரெண்டு பேர் கணவன் மனைவி பிரச்சனைகள். அதை நீங்கள் ஒரு பக்குவப்பட்ட முறையில் ஒரு நீங்களே அதை அனுசரித்து போகக்கூடிய நிலை இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் உங்களை மாதிரி உயர்ந்த இடத்துக்கு போகக்கூடியவங்க வேறு யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லா திறமைகளும் இருந்து சின்ன சின்ன பிரச்சனைகளாக உங்க முன்னேற்ற தடையாக ஏற்படக்கூடிய ஒரு காலங்கள். எல்லா சின்ன சின்ன பிரச்சனைகளாம் உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்ற தடைகள் ஏற்படுது, உங்க கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனைகள். சரி, அதை கொஞ்சம் நீங்க அதே நேரத்தில் பிள்ளைகள் தேவையில்லாத உங்க பிள்ளைகளால இது வந்து பிள்ளைகளுக்குரிய தோஷம், தோஷத்துக்குரிய காலங்கள். உங்க பிள்ளைகளால பிரச்சனைகள், காதல், பிள்ளைகளுடைய காதல் பிரச்சனைகள், கல்வி பிரச்சனைகள், காதல் பிரச்சனைகள், மொத்தத்துக்கு பிள்ளைகள் கொஞ்சம் உங்களுக்கு ஆகாத மாதிரி நடந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலைகள், புத்திர தோஷம். இந்த காலங்களில் பிள்ளைகளால் பிரச்சனைகள். மற்றபடி வந்து உங்களுடைய தனத்திற்கோ வருமானத்திற்கோ வியாபாரத்திற்கோ தொழிலுக்கோ பதவிக்கோ எந்தவித பங்கமும் ஏற்பட போவதில்லை. பல வழிகளில் பல முன்னேற்றங்கள், பல காரியங்கள் வெற்றி காரியங்களாக. ஏன்னா இப்போ உங்களுக்கு தனஸ்தானத்து குடும்பஸ்தானத்தில் வந்து ஆதித்யன் உட்கார்ந்துருக்காரு. அனைத்திலும் வெற்றி தரக்கூடிய ஆதித்யன் குடும்பஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்காரு.
கடகத்துல சூரியனின் வலிமை அற்புதமான வலிமை. ஒவ்வொரு கிரகமும் ஒரு இடத்துல இருக்கும்போது அதனுடைய வலிமைகள் சிறப்பாக இருக்கும். கடகத்துல இருந்தா பதவி, வீடு, வாசல், சொத்து யோகத்தை கண்டிப்பா கொடுக்கும். கடகத்துல சூரியன் இருக்கும்போது இடம், வீடு, வாசல், சொத்துக்களை கண்டிப்பா கொடுக்கும். ஏன்னா சரராசி, சரராசியில் ஒரு கிரகம் இருக்கும்போது தரத்தில் உயர்ந்தவர்களாக ஆக்கி கொடுக்கும். சரராசி, கடகராசி வந்து ஒரு சரராசி. சரராசியில் கிரகம் இருந்தால் கல்வி யோகம், பதவி யோகம், வியாபார யோகம், உத்தியோக யோகம், திருமண யோகம், சொத்து யோகம், வாகன யோகம் என்பது கண்டிப்பாக கொடுத்தே தீரும். அரசாங்க பதவியும் கொடுத்தே தீரும். சரத்தில் சரத்தில் கிரகம் இருக்க தரத்தில் உயர்ந்திருப்பான் ஒரு மனிதன். புரிஞ்சுட்டீங்களா? மேலும் இந்த மிதுன ராசிக்கு மூன்றாம் இடத்தில் மூன்றாம் இடத்தில் கேது இருப்பதால் சில மிதுன ராசிக்கு கண்டிப்பா ஒரு மாற்றம் வந்தா ஏத்துக்குங்க. இல்லாட்டி நீங்களே ஒரு ஏதாவது தொழில் கொஞ்சம் இடையூறாக இருந்தால் ஒரு இடமாற்றம் பண்ணிக்கங்க. இடமாற்றம் ஏற்படுவதால் நிச்சயமாக உங்க வாழ்க்கையில் உயர்ந்த மாற்றங்கள், சிறந்த முன்னேற்றங்கள், உயர்ந்த மாற்றங்கள், வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனை ஏற்படும். அதுல வந்து சந்தேகமே இல்லை. சரிங்களா? அடுத்து இப்ப உங்களுக்கு வரிசை கிரகமாலிகா யோகம் இருக்கு. அதாவது மிதுன ராசியில குரு சுக்கிரன், மிதுன ராசிக்கு அடுத்த ராசியில தனஸ்தானம், குடும்பஸ்தானத்துல சூரியன் புதன். புதன் ஒரு அறிவு திறமைக்கும் கலை திறமைக்கும் அதே நேரத்தில் வழக்கறிஞர் தொழிலுக்கும் வியாபாரத்திற்கும் ஒரு கல்வி யோகத்திற்கும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் ஏற்படுத்தக்கூடியவர். அரசு கிரகத்தில் வந்து அரசு உத்தியோகம் சிறப்பு பெறக்கூடிய நிலையில் சூரியனோடு சேர்ந்து புத ஆதித்யா யோகத்தில் இருக்கிறார். அடுத்து மூன்றாம் இடத்தில் வந்து கேது, நான்காம் இடத்தில் செவ்வாய். ஆக கிரகமாலிகா யோகம். இந்த கிரகமாலிகா யோகம் ஏற்பட்டால் அடுத்தடுத்து வெற்றிகளை ஏற்படுத்தும். கிரகமாலிகா யோகம் ஒரு படிக்கட்டு வரிசையா அமைஞ்சிருக்கு, வெற்றி படிகள். உங்க ராசியில் இந்த அடுத்தடுத்து வெற்றி படிகள், அதுக்கு பேரு. இப்படி பின்னாடி போல உங்க ராசியிலிருந்து முன்னோக்கி போகக்கூடியது. கிரகமாலிகா யோகம் வந்து பின்னோக்கி போயிடக்கூடாது, முன்னோக்கி வரக்கூடியது. உங்க ராசி வந்து முன்னோக்கி வந்தா கிரகமாலிகா யோகம் அதுக்கு பேரு. புரிஞ்சுட்டீங்களா? அடுத்து பாக்கியஸ்தானம், சகல பாக்கியங்கள், ஒரு ஊர் விட்டு ஊர், ஒரு மாநிலம் விட்டு மாநிலம் தொழில் செய்யக்கூடிய ஒரு மிதுன ராசிகளுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய தொழில் நல்ல ஒரு சிறப்பு அமைக்கக்கூடிய சனி ராகு சேர்ந்திருக்கக்கூடிய நிலை. சனி ராகு கூட்டணி என்பது ஒரு ஒரு ஜாதகரை வாழ வைத்தே தீரும். தாமதங்கள் இருக்கும். அதாவது பெரிய லெவல்ல ஒரு மனிதனை முன்னேற்றத்தை ஏற்படுத்தும், பெரிய லெவல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். பெரிய பாதிப்புகள் வந்தாலும் பனி போல் நீங்கிவிடும், மலை போல் வந்தாலும் பனி போல் நீங்கிவிடும். மிக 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 அற்புதமான கிரக அமைப்புகள். சரிங்களா? சரி, இப்ப உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா ஒரு டைம் ஒதுக்குங்க. உங்க குடும்பத்தோட மனைவி மக்களோட உட்காந்து. ஏன்னா பிரம்மன் உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து எழுதியிருக்கிறார். இது ஒரு பொது பலன். நாங்கள் சொல்றது நான் சொல்றது ஒரு பொது பலன், பொதுவான பலன். மிதுன ராசிக்கு, அத்தனை மிதுன ராசிக்கும் பொதுவான பலன். உங்க தலையெழுத்தை, உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்தை பிரம்மன் எழுதியிருக்கிறார். அது என்ன, அதுக்கு என்ன, அதுக்கு என்ன உங்களுடைய பிரச்சனைகளுக்கு என்ன வழிகாட்டுதல், என்ன தீர்வுகள், என்ன தெய்வ வழிபாடு, அதற்கு என்ன பரிகாரங்கள் என்பதை திரும்ப ஜாதகத்தை தூக்கக்கூடிய எண்ணங்கள் வரக்கூடாது. திருப்தியா இருக்கணும், உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் வரணும். சரி, இவரும் பார்த்தது சரியில்லை, என்னத்தை சொன்னார், வேற நல்ல ஜோசியரை பார்ப்போம் அப்படின்ற எண்ணம் வந்துடக்கூடாது. புரிஞ்சுட்டீங்களா? ஆக உங்க வாழ்க்கை இப்படித்தான் அப்படின்றது தெளிவா பிரம்மனுடைய விதியை சரியா சரியா தெரிஞ்சுக்குங்க. இது பிரம்மனால் உருவாக்கப்பட்ட பிரம்ம சித்த சித்தர் வாக்கு ஜோதி, பிரம்ம சக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம். அப்ப பிரம்மன் எழுதப்பட்ட தலையெழுத்தை தான் உங்களுக்கு பலனா சொல்ல போறேன். அப்ப பிரம்மனால் எழுதப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. கணித்து சொல்வதுதான் தவறு ஏற்படுகின்றது. ஒன்றும் இல்லை, ஒரு டைம் ஒதுக்கி திருப்தியா நீங்க பலன் கேட்டுக்கலாம். சரிங்களா? உங்களுடைய மனைவி மக்களோடு அவர்களுடைய பிரச்சனைகளும் உங்கள் குடும்பத்தின் பிரச்சனையும் தெளிவாக கேட்டுக்கிட்டு ஒரு தெளிவான முடிவு எடுத்துக்கலாம். சரி, மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் உங்களிடம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறேன். சித்தர் வாக்கு, பிரம்மனால் உருவாக்கப்பட்ட சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.